Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்களுமே என்னை யாராச்சும் காப்பாத்துங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அமனுமே ரோஷினி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்துமே எவ்வளவோ இழுக்கிறான். ஆனா அவளால இழுக்கவே முடியல. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சுமே அந்த இதுக்கு ஒரு ஆர்டர் போட்டு அவளையுமே இழுத்துடுறான். என்னாச்சு ரோஷினி இங்க எப்படி வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த கிணத்துல உள்ள அந்த தண்ணியுமே அப்படி தீ எரியட்டும்னு சொல்லிடுறான். ஸோ அந்த இடத்துல அப்படியே தீ எரிஞ்சிட்டு இருக்கு. அவளுமே எனக்கு தெரியாது, எனக்கு இங்க யாரோ கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு, அதான் அந்த புக்கு கிட்ட வந்து ஆனா அந்த புக்கு ஓப்பன் பண்ணி என்னையும் அப்படியே உள்ள இழுத்துக்குச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா நம்ம ஹீரோயின் ரொம்பவே பயந்துட்டாங்க. சரி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுமே அவளை ரூம்க்கு அழைச்சிட்டு வரா. ஸோ அவளுமே ரூம்ல உட்காந்து நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்ப பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட டவலையுமே கொடுக்குறான். இல்லைங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி அவளுமே தொடச்சிட்டு இருக்கா. அங்க வந்து பாட்டியுமே நான் ரூபினாட்ட கேட்டுட்டேன், அது சோனிய கிணறு தான், நம்ம ரோஷினி காண்டி தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவனுமே யாராச்சும் உள்ள வராம இந்த கிணறு தனியா வந்திருக்காது, சோ இந்த வீட்டுல தீய சக்தி உள்ள வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே இவங்க எல்லாரும் சேர்ந்து வீட்டை சுத்தி அந்த பொடியை தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அமன் சொல்றான், இந்த பொடி வந்து ரொம்ப பவர்ஃபுல் ரோஷினி, உங்களுக்காக தான் நாங்கள் இந்த பொடியை போட்டிருக்கோம், ஸோ நீங்கள் வீட்ல இருந்து வெளியில வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே பாட்டியுமே ஆமாம்மா இந்த நாள் காலையில வரைக்குமே நீ இந்த இடத்துல இருந்து வெளியில வரக்கூடாது, அந்த கிணறு உனக்காக தான் வந்திருக்கு, ஸோ உன்னை அழைச்சிட்டு போக தான் இருந்திருக்கு, இனிமேல் அது யாருமே உள்ள வர முடியாது, நீ மட்டும் வெளியில போகாம இரு என்னம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் வெளியில போக மாட்டேன் பாட்டி. அது மட்டும் இல்லாம அமனுமே பேசாம நம்ம இந்த நிச்சயதார்த்தத்தை கொஞ்ச நாள் தள்ளி வைக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இதை பார்த்து ரோஷினியுமே இல்ல இல்ல நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே நான் கஷ்டம் கொடுக்க விரும்பல, இதுல இருந்து நான் வெளியில போக கூடாது அப்படி தானே, நான் போக மாட்டேன் மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டியுமே சரிம்மா நீ உள்ள போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுநாள் ஆகுது. ஸோ அஃப்தாப் வீட்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே welcome பண்ணிருக்காங்க. அமனுமே ரோஷினியை தேடிட்டு இருக்கான். ஸோ ரோஷினியுமே வந்துடுறாங்க. உங்களுக்கு இப்ப பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். பரவாயில்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அங்க பார்த்தா அந்த ஷமீர் வந்திருக்கான். சோ இதெல்லாம் பார்த்து நம்ம ரோஷினிக்குமே ரொம்ப ஷாக்கா இருக்கு. ஆனா அவனுமே அந்த ஷமீர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறான்றத ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அதை தான் நினைச்சிட்டு இருக்கான். அந்த ஷமீருமே நம்ம ரோஷினிய வச்சக்கண் வாங்காம பாத்துட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம அமன் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறான். வெளியில வந்து அந்த ராக்ஜினுமே அந்த சூனிய கிணத்தை தான் கொண்டு வந்திருக்கு. சோ அதனால உள்ள வர முடியல. அதாவுடைய ஹெல்ப் கொண்டு உள்ள வந்துடலான்னு பாக்கு. சோ அந்த கிணறு மட்டும் உள்ள வர முடியல. என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கு. இங்க அப்படியே அந்த ஹால்ல நம்ம ரோஷினியுமே நின்னுட்டு இருப்பா. சோ சாராவுமே வந்து அண்ணன் என் கூட கொஞ்சம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டுட்டுமே கிச்சனுக்கு கூட்டு போயிடுறா. சோ நான் ஃபர்ஸ்ட் கொண்டு போறேன் அண்ணி, நீங்க பின்னாடி இதை எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்த கோவத்துல அவனுமே அவளோட கிட்ட வந்து அந்த இடத்துல மாயத்திரை உருவாகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவளையுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கான். சமீர் உங்களுக்கு இங்க வருவான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எனக்கு தெரியாது அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதுமே பொய் சொல்லாதீங்க ரோஷினி, அது எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஷமீருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு அவனை தான் நீங்க திருமணம் செஞ்சுக்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை பத்தி நீங்க ஏன் இப்ப பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இல்ல எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவுமே அவ ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்கா. எதுக்கு அமைதியா இருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பிளாங்க் செக்குக்கு தானே அலங்கி அலைவீங்க, அதான் என்னுடைய பிளாங்க் செக்கை பார்த்துட்டு ஷமீரோடைய பிளாங்க் செக்கையும் அவனையும் வேணான்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். அப்ப நம்ம ரோஷினியுமே இது எல்லாமே போய் அமன், ஆனா நான் உங்கள்ட்ட உண்மையை சொன்னா என்னுடைய அம்மாவை நீங்க மதிக்க மாட்டீங்க, தப்பா நினைச்சுப்பீங்க, ஸோ நான் உங்கள்ட்ட உண்மையை சொல்ல போறது இல்லை, என்ன நீங்க எவ்வளவு நாளும் காயப்படுத்திக்கோங்க, ஆனா எங்க அம்மாவை நீங்க காயப்படுத்துறதை நான் என்னைக்குமே தாங்கிக்க மாட்டேன் அமன் அப்படின்ற மாதிரி அவளுமே நினைச்சிட்டு இருக்கா. ஸோ இவனுமே வந்துட்டு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா ரோஷினி, எங்க அம்மா கூட சொன்னாங்க, ஸோ அதெல்லாம் நான் நம்ப கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனா உங்களுடைய கேரக்டர் அப்படிதான் இருக்கு, நீங்க பணத்துக்காக தான் எல்லாம் செய்வீங்க, நீங்க ஒரு கேடு கெட்ட ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அவளுடைய அந்த கையில வச்சிருந்த பாத்திரத்தையுமே அவளுடைய காலிலே போட்டுடுறா. அந்த இடத்துக்கு வந்த பாட்டியுமே அம்மன் கிட்ட, என்ன அம்மன் நீ பேசிட்டு இருக்க தனியா, அங்க உள்ளவங்க எல்லாரும் அங்க இருக்காங்க, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, இல்ல பாட்டி உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அஃப்தாபோடைய சொந்தக்காரங்க ஷமீர், ஷமீர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கவுமே யாரு அப்படின்னு சொல்லி அவங்களுமே கேட்கறாங்க. ரோஷினி கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்துச்சுல்ல அந்த பையன் தான் இந்த பையன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, நீ அஃப்தாபை பாரு, அஃப்தாப் ரொம்ப நல்ல கேரக்டரா இருக்கான், ஸோ அஃப்தாபுக்கும் இதுக்கும் சம்மந்தமா இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் எதுக்கும் ஒருத்தருக்கு செக் பண்ணணும்னு நினைக்கிறேன் இவங்களுடைய பயோலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நீ செக் பண்ணுப்பா, ஆனா யாருக்குமே இது தெரிய வேணாம், அஃபீஷியலா பண்ணு, ஆனா எல்லாரும் கஷ்டப்பட்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ அங்கேயுமே நம்ம ரோஷினி கையில அந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருப்பா. இதெல்லாம் பார்த்தா ஷமீருமே இவள்கிட்ட ஏதாச்சும் சண்டை இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டுமே நேரா அவ கிட்ட வந்து அவளுடைய கையை பிடிச்சி நீங்க ஏன்ட்டு தாங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அமன் ரொம்பவே டென்ஷன்ல தான் இருக்கான். அந்த இடத்துல இருந்து எல்லாரும் போனதும் இந்த ஷமீரும் வந்துட்டு நான் உன்கிட்ட பேசணும் ரோஷினி நின்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உன்கிட்ட பேசணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி இவ இங்க பேசிட்டு இருக்கிறத அங்க ரோ அம்மனுமே இவங்க ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஸோ அந்த ஃபங்க்ஷன்லயுமே தட்டை மாத்திக்க போறாங்க போல. ஸோ அவங்களுமே தட்டை கொடுக்குறாங்க, இவங்களும் வாங்கிக்கிறாங்க. அப்ப பாட்டியுமே அமன் ரோஷினி பொண்ணு வீட்டு சார்பா நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அமனோ சாரா நீ குடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே தள்ளி போயிடுறான். ஸோ பாட்டியுமே ஆ பிரச்சனை இல்லை கொடுக்கலாம் நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த தட்டையுமே அவங்க வாங்கி வச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்துமே இந்த அமன் போக பாப்பான். ஸோ அந்த ஷமீர் பயலுமே வந்துட்டு நான் உன்ட்ட ஒன்று சொல்லணும், இவ எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல இருப்பா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். இவளை இவளை பத்தி உனக்கு தெரியாது, இவ நிறைய விஷயத்த உன்கிட்ட மறைச்சிட்டு இருக்கா, இவ எப்படியாப்பட்ட கேரக்டர்னு உனக்கு நான் ப்ரூஃப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே ரோஷினி கிட்ட வந்து பாய் ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவளுமே சிரிச்சுட்டே பாய் அப்படின்னு சொல்லிடுறா. பின்னாடி நம்ம அமன் நிக்கிறதையுமே பார்த்துட்டா. ஸோ அவன்கிட்டயுமே பேச போகச்சு அவனுமே கோவத்துல அங்க இருந்து தன்னுடைய ரூமுக்குமே வந்துடுறான். தன்னுடைய ரூம்ல நின்றுட்டு இருக்கிறவனை பார்த்துமே அரோ அமன் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. நீங்க ஏன் என்கிட்ட என்னத்தை பேச போறீங்க, ஒரு மாசம் நீங்க இந்த வீட்டுல இருக்கணும், ஸோ அந்த ஒரு மாசம் நீங்க நல்லபடியா இருந்துட்டு போங்க, அதுக்கப்புறம் நீங்க யார் பிளாங்க் செக்காக எத்தனை கல்யாணம் பண்ணாலும் நான் எதுவுமே கேட்க போறதும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அமன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுமே இந்த வீட்டுல உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி தான் அந்த சூனிய பொடியை போட்டிருக்கோம். ஸோ நீங்க வீட்டை விட்டு மட்டும் வெளியில போயிடாதீங்க, அது மட்டும் இல்லாம என்னுடைய தங்கச்சிக்கு அசிங்க தர மாதிரி எந்த ஒரு செயலுமே செஞ்சுடாதீங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அமன் அப்படின்னு சொல்லவுமே ப்ளீஸ்ங்க இதை மட்டும் நீங்க செய்யுங்க அந்த ஒரு மாசத்துக்கு நான் சொல்ற மாதிரி, அது மட்டும் இல்லாம என்னுடைய தங்கச்சி சாராட்ட இருந்தும் சாய்மாட்ட இருந்தும் கொஞ்சம் தள்ளியே இருங்க, அதுதான் அவளுங்களுக்கும் நல்லது உங்களுக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ நம்ம ரோஷினியுமே தூங்கிட்டு இருக்கா. ஆனா அவனுமே ஃபோன் பண்ணி நான் உங்க வீட்டுக்கிட்ட நிக்கிறேன், போனை நீ எடுத்துட்டல்ல, ஸோ கீழே வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவளுமே நான் என்ன நீ வச்ச ஆளா, நானா வர முடியாது, நான் எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவனுமே அவனோட தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கணுமா இல்ல வேண்டாமா, அவங்க குடும்பத்துல போய் நான் சொல்லிடுவேன், என்னுடைய ஒய்ஃப்ட்ட சொல்றேன், இந்த பொண்ணு தான் என்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு செக் வாங்கினான்னு சொல்றேன், அப்ப இந்த கல்யாணம் நிக்கும் தானே அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு இருக்கான். ஸோ நம்ம ரோஷினியுமே இந்த அமன்ட்டு சொல்லாம நம்ம எப்படி இந்த இடத்துல இருந்து போறது, அது மட்டும் இல்லாம இவங்க நம்மளை நம்பி நிறைய பொடிஸ் வேற போட்டு வச்சிருக்காங்களே, ஸோ யாரும் உள்ள வந்துடக்கூடாது, ஆனா நம்ம பிரேக் பண்ணக்கூடாது, நான் சாய்மாக்காக இந்த விஷயத்த செய்யலைன்னா வேற யாருக்காக செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே அவ கிளம்பி அந்த கோட்டையுமே தாண்டிடுறா. இங்க அந்த ஷமீருமே ஃபோன் பண்ணி அமன் நான் ஷமீர் பேசுறேன், உன்னுடைய ஒய்ஃப் உன்னுடைய ரூம்ல இருக்காளான்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ இவனுமே வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணு எங்க தான் போனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கச்ச அவனுமே ஃபோன் பண்ணி இந்த லொகேஷனுக்கு வந்துட்டு இங்க தான் உன் பொண்டாட்டி நானும் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அங்கேயுமே ரோஷினி வந்துடுதா. ஸோ அவனுமே ஆ வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கச்ச இவளுமே உனக்கு செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்கோ, உன்னை செருப்பை கழட்டி அடிக்கலான்னு தான் வந்திருக்கேன், என்ன தைரியம் இருந்தா என்ன நைட்டு நேரத்துல நீ கூப்பிடுவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உன்னை என்ன வியாக்கியானத்துல பேசுற, அப்ப எதுக்கு நீ வந்த அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கும் போதுமே நீ சாய்மாவுடைய கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன்னு சொன்ன, அதான் நானும் வந்தேன், உன்னால சாய்மாக்கோ இல்லை என்னுடைய குடும்பத்துக்கோ எந்த ஒரு ஃபங்க்ஷன் கலங்கலமும் வந்துட்டுன்னு வச்சுக்கோயேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே அவனுமே கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் இவ்வளோ ஒரு நேர்மையா இருக்கே அந்த குடும்பத்துக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். இப்ப எதுக்கு நீ டைவர்ட் பண்ற, டைவர்ட் பண்ணாத, சாய்மாக்கோ இதுக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவனுமே அங்க அம்மன் வர்றதை பார்த்துட்டுமே அப்படி பிளேட்டை மாத்தி போட்டுடுறான். என்ன மன்னிச்சிரு ரோஷினி, நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் உன்னை வந்து அப்படி பண்ணிருக்க கூடாது, நான் செக்லாம் உனக்கு கொடுத்துருக்க கூடாது அப்படின்ற மாதிரி திடீர்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ரோஷினிக்குமே திடீர்னு இவன் என்ன லூஸ் பையன் மாதிரி பேசுறான் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அங்க ரோஷினி ரோஷினியுமே இந்த லூசு பயலுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பான். ஆனா இவன் அவன் இருக்கிறத பார்த்துட்டு அவளையுமே சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிடுறான். ஸோ அங்க வந்து அவனுமே இதெல்லாம் பார்த்துடுறான். நம்ம ரோஷினியுமே தள்ளுடா அப்படின்னு சொல்லிட்டு அவளை தள்ளி விட்டுட்டு பார்க்கான். நம்ம அம்மனுமே வந்திருக்கான். ஸோ எங்க நான் சொல்றதை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே நீங்க கார்ல போங்க ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி நீங்க காருக்கு போங்க அப்படின்னு சொல்லி கத்திடுறான். உடனே அவளுமே அங்க போய் நின்று அழுதுட்டு இருக்கா. ஸோ இவனுமே ஷமீர் கிட்ட வந்து உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, மரியாதை கெட்டு போயிரும் அப்படின்ற மாதிரி நம்ம அம்மனுமே சொல்லிட்டு இருக்கான். அப்ப ஷமீருமே இங்க பாரு, நீ வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்ட சரி ஓகே, ஆனா இவளை வந்து ஒய்ஃபாலாம் வச்சுக்கிடாத, சைடா வச்சுக்கோ, நீ ஒரு மாசம் நான் ஒரு மாசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஷினியே பேரன் பேசிட்டு இருக்கான். நம்ம அம்மனுக்கு வந்த கோவத்துக்கு அவன் கழுத்தை புடிச்சிடுறான். புடிச்சிட்டு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதுக்கு மேல ஏதாச்சும் என் குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன் உன்னை உருந்தர் இல்லாம அழிச்சிருவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே காரு கிட்ட வந்துடுதான். ஸோ இந்த பயலுமே இனிமேல் நான் ரோஷினி மட்டும்தான் என்னுடைய பிரச்சனைன்னு நினைச்சேன், அவளை தான் எனிமையா நினைச்சேன், உன்னையும் சேர்த்து இனிமேல் நீ என்னை என்னுடைய எனிமையா நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இங்க கார்ல ஏற ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டுமே அவளை கார்ல ஏத்தி அவங்க வீட்லயுமே விட்டுடுறான். நான் சொல்றது கேளுங்க அம்மன் சொல்லும் போதுமே நீ இனிமேல் என்னுடைய மூஞ்சில முழிக்காதீங்க ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இதோடையுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.